வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பலன்கள் செப்டம்பர் மாத பலன்கள். செப்டம்பர் மாதம் கிரகங்களின் கோச்சார அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது மிதுன ராசியில குரு பகவான், கடக ராசியில சுக்கிரன் பகவான், சிம்ம ராசியில சூரியன் கேது, அடுத்து கன்னி ராசியில செவ்வாய் பகவான், கும்ப ராசியில ராகு பகவான், அடுத்து உங்களுடைய மீன ராசியில அந்த சனி வக்ரத்தன்மையோட இருக்கிறார். இந்த செப்டம்பர் மாதம் கிரகங்களின் பெயர்ச்சிகள் என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது 14ஆம் தேதி செவ்வாய் பகவான் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி இருக்கிறார். அடுத்து ஒரே நாள்ல, அதாவது 15ஆம் தேதி பாத்தீங்கன்னா சுக்கிரனும் புதனுமே பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிரனாகப்பட்டவர் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும், புதனாகப்பட்டவர் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு உச்சம் பெற போகக்கூடிய ஒரு சுக்கிரனாக மாற்றம் பெற போகிறார். அடுத்து 17ஆம் தேதி சூரியன் கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகி வர்றார். இதுதான் செப்டம்பர் மாதத்தின் கிரக அடைவுகள். இந்த மாதத்துல ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் இருக்கக்கூடிய பலாபலன்கள், அதாவது ஒவ்வொரு சில ராசி என்பர்கள்லாம் பாத்தீங்கன்னா எங்களுக்கு குரு பெயர்ச்சி ஆனதுல இருந்தே எந்த ஒரு விஷயமும் நல்லது நடக்கல. அடுத்து பாத்தீங்கன்னா சனி பெயர்ச்சி ஆனதுல இருந்தே இன்னமும் எங்களுக்கு தொந்தரவுகள் அதிகமாயிடுச்சு அப்படின்ற மாதிரியாக ஒவ்வொரு ராசி என்பர்களும் தன்னுடைய தேவைகள் நிறைவேறாமல் இருக்கிறாங்க. அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் என்ன மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்கலாம். இந்த சேனலை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். காலபுருஷனுக்கு முதல் ராசி மேஷ ராசி. மேஷ ராசியில அஸ்வினி, பரணி, கார்த்திகை அப்படின்ற மூன்று நட்சத்திரங்களை உள்ளடக்கியது இந்த மேஷ ராசி. மேஷ ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே பாத்தீங்கன்னா இந்த ராசி அன்பர்கள் எப்போதுமே ரொம்ப துடிப்போட இருக்கக்கூடியவர்கள். எப்ப பார்த்தாலும் ஒரு அதிகமான ஒரு சுறுசுறுப்பு. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு விவாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப காரசாரமா போராடுபவர்கள். தன்னுடைய குடும்பத்தின் சுயமரியாதைக்காக அதிகமாக பாடுபடுபவர்கள் நம்ம மேஷ ராசி என்பர்கள். இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய். இந்த ராசியில சூரியன் உச்சம் பெறுகிறார். இந்த மாதிரியான இந்த கிரகங்களின் தாக்கம் எப்போதுமே இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த ராசியில சூரியன் உச்சம் பெறதுனால பாத்தீங்கன்னா அதிகப்படியான மேஷ ராசி அன்பர்கள் அரசாங்க உத்தியோகத்துல இருக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக இருப்பாங்க. அது பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ அங்கதான் நம்ம வேலை பார்க்கணும் அப்படின்ற ஒரு நெறிமுறையோடு வாழக்கூடியவர்கள் இந்த மேஷ ராசி அன்பர்கள். இப்படிப்பட்ட இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி இந்த மாதம் பிற்பகுதியில 14ஆம் தேதி அந்த செவ்வாய் ஆகப்பட்டவர் உங்களுடைய 7ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி வருகிறார். இது நல்லதா கெட்டதா முதல்ல அதை நம்ம கவனிக்கணும். மேஷ ராசிக்கு உண்டான அதிபதி அவர் 7ஆம் இடமான அந்த களத்திரஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாகி வரும்போது ஒரு வகையில இந்த ராசி என்பர்களுக்கு ஒரு அதிகமான நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இது நாள் வரைக்கும் ருணரோக சத்ருஸ்தானமான ஒரு 6ஆம் இடத்துல அந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு வீற்றிருக்கும் போது, அந்த இடத்துல இருக்கும் போது அதிகப்படியான ஒரு தேவையில்லாத மன கஷ்டங்களை கொடுத்திருப்பார். உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லியாச்சு அப்படின்னாலே உங்களுடைய மன சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் சார்ந்த சில விஷயங்களை குறிக்கக்கூடிய ஒரு கிரகமாக தான் அந்த செவ்வாய் பகவான். அவர் எந்த இடத்துல இருக்கிறாரோ அதனுடைய தன்மையை பொறுத்துதான் உங்களுடைய மனநிலை இந்த இடத்துல இருக்கும். அதே மாதிரி இந்த கடந்த ஒரு 4 மாத காலமாக இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு யாரை பார்த்தாலுமே பிடிக்காது. எல்லாரைக்கிட்டயுமே ஒரு வெறுப்பு உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை. இவங்களே நல்லா சிரிச்சு பேசினா கூட அவங்க ஏதாவது ஒரு பழத்துல ஊசியை குத்துற மாதிரி ஏதாவது ஒரு வார்த்தைகள் நறுக்குன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த அளவிற்கு தன்னுடைய தன்மானம் பாதிக்கப்படக்கூடிய அளவிற்கு இந்த மேஷ ராசி என்பர்கள் இவர்கள் பல கடந்த காலத்துல மிகப்பெரிய அளவுல சில வேதனைகளை அனுபவிச்சிருப்பாங்க. கடனே வாங்காத மேஷ ராசி என்பர்கள்லாம் இந்த காலகட்டத்துல கடன் வாங்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன், கால சூழ்நிலைகள் இவர்களுக்கு உருவாகி இருக்கும். அந்த ராசி அதிபதி அந்த 6ஆம் இடத்துல இருக்கும்போது இந்த மாதிரியான தொந்தரவுகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நிறைய மேஷ ராசி பெண்களுக்கு வியாதி சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், திடீர்னு நல்லாதான் இருந்திருப்பாங்க, ஒரு சின்ன மயக்கம் வந்திருக்கும், நம்ம எதுக்கும் போய் செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது அங்க போய் செக் பண்ணும்போது இவங்களுக்கு நிறைய வியாதிகளை அந்த மருத்துவம் மூலமாக நமக்கு தெரிய வரும்போது ஒரு அதிர்ச்சி அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. நல்லா தானே இது நாள் வரைக்கும் நம்ம வண்டி ஓடிட்டு இருந்தது, திடீர்னு இருந்தாப்புல பாத்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரியான வியாதிகள்லாம் சொல்றாங்களே, எங்கேயோ கேட்காத வியாதிகள்லாம் சொல்றாங்களே அப்படின்ற மாதிரியான அந்த மனநிலைகள் ரொம்பவும் குழப்பம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருந்திருக்கிறீங்க. இந்த 7ஆம் இடத்திற்கு வரக்கூடிய அந்த செவ்வாயாகப்பட்டவர் உங்களுக்கு அதிலிருந்தெல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் தான். இந்த இடத்துல உங்களுக்கு குருவின் பார்வை இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு அந்த 7ஆம் இடத்துல வரக்கூடிய செவ்வாயின் மீது படுறதுனால உங்களுடைய வியாதி நிவர்த்தி, கடன் நிவர்த்தி, தேவையில்லாத குழப்ப சூழ்நிலைகள், தன்மானம் மிக்க இருந்த இடத்துல இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு அங்க ஒரு ஏதாவது ஒரு தேவையில்லாத குழப்ப சூழ்நிலைகள் வந்திருந்ததுன்னா அந்த இடத்துல இருந்து நிவர்த்தி பெறறதுக்கு இந்த மாதிரியாக உங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலைகளை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு நேரம். நிறைய பேர் வெளிநாட்டுக்கு சென்றிருப்பாங்க. கடந்த ஒரு 5 மாதத்துல தங்களுக்கு அங்க வேலை உறுதியா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துக்கு போய் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்ல இந்த இடத்துல உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் அங்க வேலை உறுதியாக கூடிய ஒரு சூழ்நிலை. ஒரு 5 மாசம் கொஞ்சம் பதற்றத்தோடயே இருந்திருப்பீங்க. என்ன நடக்க போதோ, நம்மளுக்கு வேலை உறுதி ஆகுமா ஆகாதா அப்படின்ற ஒரு பதற்றத்தோடயே இருந்த இந்த மேஷராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம், இந்த செப்டம்பர் மாதம் அந்த மாதிரியான ஒரு நிரந்தர வேலையை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது. இந்த காலகட்டம் 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு, இந்த மேஷராசி என்பர்களுக்கு முழுமையான அந்த தடைகள் நிவர்த்தியாக கூடிய ஒரு நேரம். நீங்க பார்க்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு வரன் ஈஸியாக அமையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இது நாள் வரைக்கும் செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷமே கழிச்ச அந்த வரன்கள் எல்லாமே, ஜாதகர்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு அது எளிதாக அந்த திருமண முயற்சிகள்ல நல்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த மேஷ ராசியில இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் நீங்க நினைக்காத ஒரு இடத்துல, நினைக்காத ஒரு விஷயத்துல உங்களுக்கு நல்ல ஒரு ஆரம்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளோ, இல்ல புதிதாக வேலைக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்புகளோ கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இது நாள் வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் உங்களுக்கு வரும் அப்படின்னு நீங்க கொஞ்சம் கூட நீங்க நினைச்சு பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த மாதிரியான அமைப்புகள் இந்த அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு கிடைக்க போகுது. அடுத்து பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு கடன்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையக்கூடிய ஒரு நேரம். கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாகி உங்களுக்கு எந்த கடனுமே குறையல அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டம் அந்த கடனை குறைப்பதற்கு உண்டான வழிமுறைகளை தேடி போகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போது. இந்த நேரத்துல மேற்படிப்பு படிக்கக்கூடியவர்கள், அதாவது பரணி நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய மாணவ பருவங்களாக இருக்கிறீங்க, யூஜி முடிச்சுட்டு பிஜி டிகிரிக்காக நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்றவங்க எல்லாம் நீங்க இந்த காலகட்டத்துல அதற்குண்டான வாய்ப்புகளை தேடி பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த மேற்படிப்பை சக்சஸ்ஃபுல்லாக நீங்க முடிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம், ஆரம்ப கட்டம் தான் இந்த பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு. அடுத்து கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள், இந்த காலகட்டம் உங்களுடைய வேலையில இருந்த நெருக்கடிகள் முழுமையாக தீரக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா உங்களுடைய 6ஆம் இடத்துல சூரியன் பெயர்ச்சியாகி வர்றதுனால உங்களுக்கு அந்த வேலையில இருந்த குழப்பங்கள், உயர் பதவிகள் கிடைக்கிறதுல ஒரு தடைகளாக நிறைய பேர்களினுடைய சதியை நீங்க பெற்றுட்டு இருக்கிறீங்க கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள். அவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த காலகட்டம் உங்களுக்கு அந்த உயர் பதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு தடையும் நீங்க போகுது. அடுத்து வேலையில இருக்கக்கூடிய சிக்கல்களும் நீங்கும். வேலை இல்லாதவர்களுக்கு இந்த மாதத்துல, இந்த செப்டம்பர் மாதத்துல ஒரு 3 இன்டர்வியூவாவது குறைந்தபட்சம் நீங்க அட்டன் பண்ண வேண்டியதா இருக்கும். அதுல இருந்து ஒரு நல்ல ஒரு வேலை கிடைப்பதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த செப்டம்பர் மாதம் இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போது.
இந்த இடத்துல இந்த மேஷ ராசி என்பர்கள் இந்த மாதத்துல நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க வாராகி அம்மனை நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க. ஏன்னா செப்டம்பர் மாதம் புரட்டாசி மாதமும் சேர்ந்து வர்றதுனால நீங்க வாராகிய வழிபாடு பண்ணுங்க. இது நாள் வரைக்கும் முருகன் வழிபாடு பண்ணியிருந்திருக்கலாம். சில பேர் பாத்தீங்கன்னா உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணியிருந்திருக்கலாம். இந்த செப்டம்பர் மாதம் நீங்க நினைச்சது நடக்கணும் அப்படின்ற ஒரு நேரத்துல இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல நீங்க வாராகி அம்மனை நல்ல மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நினைத்தது நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த செப்டம்பர் மாதம் இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. இந்த மாதிரியான நான் மேல சொன்ன சில விஷயங்கள் உங்களுடைய லைஃப்ல நடந்திருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்துல சில விஷயங்கள் மாறுதல்களை கொடுக்கும். உங்களுடைய தசாபுத்திகள் நல்லா இருக்கு அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு வருமான உயர்வு இந்த காலகட்டத்துல அதிகமா இருக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். எந்த இடத்துல போனாலும் நீங்க வருமானம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நேரம். அடுத்து தொழில் ரீதியான சில உயர்வுகள்லாம் அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய தசாபுத்திகள் நல்லா இருக்கக்கூடிய பட்சத்துல உங்களுக்கு தேவையில்லாத தசாபுத்திகள், அதாவது 6, 8, 12ல இருந்து தசை நடத்துது, இல்ல புத்தியோ ஏதோ ஒண்ணு 6, 8, 12ல இருந்து நடத்துது அப்படின்ற பட்சத்துல இந்த காலகட்டம் உங்களுக்கு சின்ன சின்ன ஏமாற்றங்கள் வரும். பணம் சம்பந்தமாக, அடுத்து உறவுகள் சம்பந்தப்பட்ட ஒரு சின்ன சின்ன ஏமாற்றங்கள் வரும். அதெல்லாம் முழுசா தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.